சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று 31/10/2025 வெள்ளிக்கிழமை அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் இன்று அன்னதானம் நடத்தி வைத்த கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள் என்கிற பரம்பொருளுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆழமான ஆத்மார்த்தமான நன்றிகள் என் பெருமானே ஈசனே. ஏனென்றால் உணவில்லாமல் தவிக்கும் மக்கள் வாழும், ஏராளமான மக்கள் வாழும் இந்த நாட்டில் இந்த ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுப்பதற்கு தனக்கு பிடித்த மக்களை தேர்ந்தெடுத்து காணிக்கைகளை வாங்கி இது நடத்தி கொண்டிருக்கும் எம்பெருமான் ஈசன் கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகளோடு இணைந்து இன்று காணிக்கையாக வந்து சேர்ந்த தொகையானது 900 ரூபாய். இதை அனுப்பி வைத்த அன்பு உறவுகளுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஏனென்றால் கொடுக்க மனமில்லாத மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த மண்ணில் எதற்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்கும் இந்த சமுதாயத்தில் கொடுப்பதற்கு உங்களை தேர்ந்தெடுத்ததுக்கு இறைவனுக்கு கோடானு கோடி நன்றி. உங்கள் கர்மவினைகளும் நோய்களும் கஷ்டங்களும் தீர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை இறைவன் கட்டாயமாக உங்களுக்கு தருவான். மீண்டும் இந்த காணொளியை பார்ப்பவர்கள் நன்கொடை செலுத்த வேண்டும். ஏழை எளிய மக்களின் பசியாறி நம்ம கர்ம வினைகள் தீர வேண்டும், நோய்கள் தீர வேண்டும், கஷ்டம் தீர வேண்டும், பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று விரும்புபவர்கள் திரையில் தெரியும் எண்ணுக்கு உங்களால் முடிந்த நிதியுதவிகளை செய்ய.